விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கிறோம். இஸ்ரேலினுடைய மக்களே இஸ்ரேல் இராணுவத்திற்கு எதிராக தாக்குதல் ஒன்றை நடாத்தி இருக்கக்கூடிய சம்பவம் பதிவாகிறது. அது தொடர்பான ஒரு விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு படைகளும் உறுதி செய்திருக்கின்றன. அதோடு இஸ்ரேல் பாதுகாப்பு படைகளுக்கு எதிரான இந்த தாக்குதலை தாங்கள் வன்மையாக கண்டிப்பதாகவும் இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கின்றன. இந்த தாக்குதல் இடம்பெற்றிருப்பது இஸ்ரேலினுடைய பிரஜைகளை தான் மேற்கொண்டிருக்கிறார்கள். இஸ்ரேல் இராணுவத்திற்கு எதிராக மேற்கு கரையில் இந்த தாக்குதல் இடம்பெற்றிருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் தங்களுடைய சட்டங்களை தொடர்ந்தும் மேற்கு கரையில் அமுலாக்குவதற்கு தயாராகவே இருப்பதாக இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் விடுத்திருக்கக்கூடிய அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இஸ்ரேல் பாதுகாப்பு படை குறித்த அதாவது இஸ்ரேல் இராணுவம் மீதான தாக்குதலுக்கும் ஒலிவு மரங்களை எரித்தமைக்கும் சம்பந்தங்கள் கிடையாது. இரண்டும் வெவ்வேறு சம்பவங்கள். ஒலிவு மரங்கள் எரிக்கப்பட்டிருப்பது புர்கா என்று சொல்லக்கூடிய ஒரு கிராமத்திலே அவர்கள், அதாவது இஸ்ரேலிய தீவிரவாதிகள் பலஸ்தீன மக்களினுடைய அதாவது அவர்களினுடைய சொந்த உடைமைகளை இவர்கள் எரிப்பதற்கு தலைப்பட்டிருக்கிறார்கள் என்றுதான் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக இதன் போது இடம்பெற்ற சண்டையிலே இருவர் காயமடைந்திருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இதேவேளை ரமல்லா பகுதியிலே கடந்த சில மணித்தியாலங்களுக்கு முன்னர், அதாவது திங்கட்கிழமை என்று கூட கூறலாம், திங்கட்கிழமை வேளையிலே இஸ்ரேல் தீவிரவாதிகள் அல்லது யூத தீவிரவாதிகள் நடாத்திய அதாவது மிலேச்சத்தனமான தீவிரவாத செயற்பாடுகள் காரணமாக 15க்கும் மேற்பட்ட வாகனங்கள் பலஸ்தீனர்களினுடைய உடைமைகள் தீக்கிரையாக்கப்பட்டிருக்கின்றன.